Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. கடந்த இரு தினங்களாக நாடாளுமன்றத்தில் பெரும் அமளி துமளி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியத்துவம் பெறுகிறது. அதை எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi அதை கொண்டு வருகிறார். அது தொடர்பான விவாதங்கள் வருகின்றன. அதை வைத்து தான் இப்பொழுதே செய்தி இது India டுடேயில் வந்திருக்கிறது. இதில் ஒரு பின்னணி பார்த்துருவோம். Rahul Gandhi எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்ட்டு. India வுடைய முன்னாள் இராணுவ தலைமை தளபதி மனோஜ் Naravane அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஓய்வு பெற்றதற்கு பிறகு புத்தகம் எழுதியிருக்கிறார். பொதுவாக இராணுவ உயர் அதிகாரிகள் புத்தகம் எழுதும் பொழுது அந்த புத்தகத்தை அவர்கள் நேரடியாக பதிப்பித்து விட முடியாது. அந்த புத்தகத்தை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், இராணுவ அமைச்சகத்துக்கு கொடுத்து அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த புத்தகம் வெளியிடப்படும். கேரவான் என்று ஒரு பத்திரிகை இருக்கிறது, டெல்லியிலிருந்து வெளியாகிறது. இந்த கேரவான் பத்திரிகை ஆங்கிலத்தில் வெளியாகும் இதழ். இப்போ இந்த புத்தகத்தில் India வுக்கும் China வுக்கும் இடையே பல சிறு மோதல்கள் எல்லையில் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த மோதல்களை அடிப்படையாக வைத்து இந்த புத்தகத்திலிருந்து அது சார்ந்த விஷயங்களை எடுத்து ஒரு பெரிய கட்டுரை வெளியாகி இருக்கிறது. Rahul Gandhi இந்த கட்டுரையை எடுத்துக்கொண்டு நாடாளுமன்றத்துக்கு வந்து அதிலிருந்து படிக்க ஆரம்பித்தார். அதை எதிர்த்து குரல் எழுப்பப்பட்டது. அப்பொழுது உள்துறை அமைச்சர் Amit Shah எழுந்திருந்து, இது எங்கிருந்து படிக்கிறீர்கள்? Rahul Gandhi இதை பேசும்பொழுது இராணுவ தளபதி ஓய்வு பெற்றவர், அவருடைய புத்தகத்திலிருந்து நான் படிக்கிறேன்னு. உடனே Amit Shah அதை மறுத்து, இது கிடையாது, இது ஒரு இதழிலிருந்து வருகிறது. ஏன்னா அந்த புத்தகம் வெளியாகவில்லை. வெளியாகாத புத்தகத்திலிருந்து நீங்கள் எதையும் எடுத்து படிக்க முடியாது. அது வந்து எழுதியவருக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த புத்தகத்தில் இருப்பதாக இப்போ கேரவான் இதழ் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அந்த புத்தகத்துடைய காப்பி முழுவதும் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, நாங்கள் அதை பார்த்துட்டோம், அதுலேருந்து தான் இந்த கட்டுரையை நாங்கள் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையில் இந்த புத்தகம் இன்னும் பதிப்பிக்கப்படாத புத்தகம். இது பதிப்பிக்கப்படும் பொழுது இதில் பல்வேறு வெட்டுகள் நிகழ்ந்திருக்கலாம், அல்லது புத்தகமே வெளியிடக்கூடாது என்று டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை Naravane அவர்களுக்கு. ஆக்சுவல் மேட்டர் என்ன, என்ன பிரச்சனை இது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பார்த்துருவோம். ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்று வந்து மிலிட்ரியை பொறுத்தவரை, இராணுவ வலு அப்படிங்கிறத பொறுத்தவரை China India வை விட அதிக வலு படைத்ததாக இருக்கிறது. நம்ம நேற்றைக்கெல்லாம் பேசும்பொழுது China India வை விட பொருளாதார பலம் அதிகம் கொண்டதாக இருக்கிறதுன்னு சொன்னோம். அதே மாதிரி மிலிட்ரியை பொறுத்தவரையிலும் China என்பது India வை விட பலம் அதிகம் பொருந்தியதாக இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு போர் நடந்திருக்கிறது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது அந்த போரில் India வுக்கு பலத்த அடி விழுந்தது. India தோல்வி அடைந்தது அந்த போரில்.
China அஸ்ஸாம் பகுதிகளுக்குள், அருணாச்சல பிரதேச பகுதிகளுக்குள்ளாம் உள்ளே ஊடுருவி வட கிழக்கு முழுவதையுமே ஆக்கிரமித்து விடுமோ என்ற பயமெல்லாம் ஏற்பட்டது. அவர்கள் உள்ளே வந்தார்கள். வந்துவிட்டு இங்கேயே இருக்காமல் அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். ஏன்னா அவங்களும் என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, இந்த இடத்தை பிடித்தால் இதை நம்மிடையே வைத்திருக்க முடியுமா அப்படின்னு. India வந்து அதற்கு ப்ரிப்பேர்டாகவே இல்லை அந்த காலத்தில். அதை பற்றி நிறைய புத்தகங்கள் வந்து விட்டன, நிறைய விஷயங்கள் அதை பற்றி எழுதியாயிற்று. அது இல்லை இப்பொழுது விஷயம். பொதுவாக இராணுவம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசும் பொழுது கவனத்துடன் பேச வேண்டும். நமக்கு வந்து ஒரு நாடாளுமன்ற ஒரு குடியாட்சி முறை நடக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசிவிட முடியாது. உதாரணமாக நம்ம வச்சுப்போமே, இன்றைக்கு எல்லையில் China வுக்கும் India வுக்கும் இடையே ஒரு சிறு போர் நடக்கிறதுன்னு வச்சுப்போம். அதில் chances are very high that India வுக்கு வந்து அதில் பலத்த சேதம் ஏற்படும். யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஃபுல் ஸ்கேல் வார் எதுவும் அங்கே நடக்கிறது இல்லை. ஆனால் பொதுவாக நடந்தால் இராணுவ பலம் தான் இது ரெண்டுக்கும் காரணம். இப்போ நம்ம பெருமையாக சொல்கிறோம் இல்லையா, ஆப்ரேஷன் சிந்தூர்னு India பாகிஸ்தானுக்குள்ளே நுழைந்து அவர்களை அடித்து நொறுக்கியதுன்னு. அதுக்கு காரணம் என்ன? India வுடைய இராணுவ பலம் பாகிஸ்தானுடைய இராணுவ பலத்தை ஒப்பிடும் பொழுது அதிகம். அதே மாதிரி China வுடைய இராணுவ பலம் என்பது India வுடைய ஒப்பிடும் பொழுது அதிகம். அப்போ இதை பற்றிய ஒரு விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெற வேண்டும் என்றால் அது எப்படி இருக்கும்? ரொம்ப எம்பராசிங்காக இருக்கும் நாட்டுக்கு. நம்முடைய குறைபாடுகள், நம்முடைய போதாமைகள், நம்முடைய சிறுமைகள், இவற்றையெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அதை கேட்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு என்ன ஒரு ஒரு பயம் வரும், என்னடா நம்ம என்ன மாதிரி நாட்டில் இருக்கோம், நம்மை விட பலம் பொருந்தியவர்கள் நம்முடைய அண்டை நாட்டில் இருக்காங்களே அப்படின்னு. அதனால சில விஷயங்களை நாங்கள் வந்து திறந்த விவாதத்தை செய்வோம், அதனால எல்லாவற்றையும் அதை வெளிப்படையாக பேசுவோம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய மொரேல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதற்கு சரியானது அல்ல. இவற்றையெல்லாம் ஒரு க்ளோஸ்டு டோர் விவாதமாகத்தான் செய்ய வேண்டும். அதனால்தான் இந்திய ஜெனரல்கள் யாராவது India வுடைய போதாமைகளை, இராணுவ போதாமைகளை எழுதினால் அவற்றை வெளியிடலாமா வேண்டாமா என்பதையே நாம் கவனமாகத்தான் பார்க்கணும். இது சென்சார்ஷிப்னா சென்சார்ஷிப் தான். இதை அணுகும் பொழுது திறந்த மனப்பான்மை, வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிற விஷயத்துல இதை அணுக முடியாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. அப்ப கிரிட்டிசிசமே வரக்கூடாதா, இராணுவ கிரிட்டிசிசமே வரக்கூடாதா அப்படின்னா கட்டாயமாக வரலாம். அது பொறுப்போடும் கவனத்தோடும் செய்யப்பட வேண்டிய ஒன்று. இந்த பேக்ரவுண்டில் நம்ம என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். இப்போ Rahul Gandhi வந்து ஒரு புத்தகத்தை படிக்காமல் புத்தகத்தை பற்றி ஒரு பத்திரிகை எழுதியதை வைத்து அதை வைத்து கொண்டு அவர் படிக்கிறார். அப்போ படிக்கும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நான்கு சீன டாங்குகள் Doklam என்ற ரீஜன், Doklam என்ற பகுதி அது பார்டர்ல இருக்கக்கூடியது, ரெண்டாயிரத்தி இருபதில் இந்திய பகுதிக்குள் நுழைந்தன அப்படின்னு அவர் சொல்றார். உடனே நாடாளுமன்றத்தில் ஒரு பெரும் கூச்சல் குழப்பம். ஏன்னா உண்மையிலேயே இந்த தோக்லாம்ங்கிற இடத்துல பிரச்சனை எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபதுல இல்லை. இது ஒரு சின்ன slip of the tongue error அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுலையும் பிரச்சனை நடந்தது, ஆனால் அது வேறு ஒரு இடத்தில். Doklam அப்படிங்கிறத அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது, நாலு டேங்க்ஸ் உள்ள நுழைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாரு, தப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு. இது முக்கியமான விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, அதனால் அதை விட்டுருவோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல நமக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபதுல ப்ராப்ளம் வந்திருக்கு. இந்த ஜென்ரல் Naravane நான் பேக்ரவுண்ட் கொடுத்தேன் இல்லையா, அவர் வந்து Four Stars Of Destiny அப்படிங்கிறது தான் அவருடைய சுய வாழ்க்கை கதை. அதோட கூட கொஞ்சம் அவர் அவர் வாழ்க்கையில் வந்து கட்டாயமாக போர்கள் எல்லாம் வந்து வந்துக்கிட்டு தானே இருக்கும். பல இடங்களில் நமக்கு இந்த India வுக்கும் China வுக்குமான எல்லையில் பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினேழுல Doklam, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல Rechin La அப்படிங்கிற இடத்துல, அதுக்கப்புறம் கால்வான் அப்படிங்கிற இடத்துல ஒரு பிரச்சனை வந்தது. இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருக்கோம். இரண்டு நாட்டு படைகளுக்கும் இடையே பிரச்சனை வந்ததுன்னா துப்பாக்கிகளால் சுடக்கூடாது அப்படின்லாம் இவங்க ஒப்பந்தம் வச்சிருக்காங்க இந்த எல்லையில. இப்போ கையாலையும் கம்பாலையும் குச்சியாலையும் கிடைக்கக்கூடிய கற்களாலையும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. இது கல்வான்ல நடந்தது. இதில் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டதில், சீன படையும் இந்திய படையும் அடித்து கொண்டதில் பலர் கொல்லப்பட்டார்கள் China தரப்பில். அதற்கு பிறகு அவர்கள் பின்வாங்கினார்கள். அதோடைய ஒரு சில தகவல்கள்லாம் நமக்கு கிடைச்சது. ஆனால் இதெல்லாம் பற்றி பேசப்பட்டது. Doklam பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த Doklam அப்படிங்கிற பகுதி India வுக்கும் China வுக்கும் பூட்டானுக்கும் இடையே மூன்று பேரும் மூன்று நாடுகளும் சந்திக்கக்கூடிய அந்த மும்முனையில் இருக்கக்கூடியது அது. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல எழுபத்தி மூன்று நாட்களுக்கு Doklam பகுதியில் ஒரு பிரச்சனை இருந்தது. என்னன்னா, பூட்டானுடைய பகுதியில் China சாலையை அமைக்க தொடங்கியது. அது பூட்டானுடைய இடம் என்று India வும் பூட்டானும் சொல்கின்றன. China வந்து இல்லை அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து சாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பூட்டானுக்கு தனியான இராணுவம் கிடையாது. பூட்டான் வந்து இந்த விதத்தில் India வுடைய ஒரு ப்ரொடெக்டரேட். India பூட்டானை தான் தன்னுடைய படையை வைத்துக்கொண்டு காப்பாற்றுவேன் என்று ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. இப்போ பூட்டான் வந்து India வுடைய அந்த ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பை ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்கிறது. பூட்டானுடைய டெரிட்டரியில் ரோடு போட்டால் India போய் அதை தடுக்குது.
இது பூட்டானுடைய டெரிட்டரி, நீ போடக்கூடாது அப்படிங்கிறது. China அதை மறுக்கிறது. அப்போ அங்கே ஒரு பெரிய ஸ்டாண்ட் ஆஃப் நடக்குது. இந்த ஸ்டாண்ட் ஆஃப் நடந்து என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு எழுபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்துவிட்டு மியூச்சுவல் வித்ட்ராவல். சரி, நீ உன் ஏரியாவுக்கு போய்க்கோ, நான் ஏரியாவுக்கு போய்க்கிறேன், நீ என் இடத்துக்கு வரமாட்டேன், நான் உன் இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்று பின்வாங்கி கொண்டார்கள். இது நிறைய நேரங்களில் இந்த இடத்துல நடந்து கொண்டே இருப்பது தான். இதற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் கழித்து, இது ரெண்டாயிரத்தி பதினேழா ரெண்டாயிரத்தி இருபதுல கால்வான்ல பிரச்சனை. அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. அப்பொழுது வந்து கால்வான்கிறது வேற ஒரு இடம். அந்த இடத்துல கைகளாலும் கற்களாலும் படுமோசமாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள். தாக்கி கொண்டதில் பலர் இறந்து போகிறார்கள். இது ரெண்டாவது. அதே ரெண்டாயிரத்தி இருபது பிரச்சனையில Rechin La அப்படிங்கிற இடத்துல China வுடைய டேங்குகள் நான்கு உள்ளே நுழைகின்றன. இதைத்தான் வந்து Rahul Gandhi கொஞ்சம் இடத்தையும் புரிஞ்சுக்கல, காலத்தையும் புரிஞ்சுக்கல, டோக்லாம்குள்ள ரெண்டாயிரத்தி இருபதுல டேங்க்ஸ் உள்ள வந்தது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அது முக்கியம் இல்லை. அப்போ இது தொடர்பான பல்வேறு தகவல்கள் வந்து இந்த புத்தகத்தில் வெளிவரப்போவதாகவும், அதாவது India அதை சரியாக கையாளவில்லை, இந்திய இராணுவம் கையாளவில்லையோ இல்லையோ இந்திய அரசு கையாளவில்லை அப்படின்னா மோடி கையாளவில்லை. இது வந்து நேச்சுரலி Rahul Gandhi க்கு ஒரு பெரும் வாய்ப்பு. உடனே அவர் நாடாளுமன்றத்தில் பேசணும் அப்படின்னு அவர் விரும்புகிறாரு. ஆனால் நாடாளுமன்றத்தில் இதை பற்றி பேச மாட்டோம் அப்படின்னு அரசு உறுதியாக இருக்கிறது. ஏன் இதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். இது அரசுடைய கருத்து வேறு, என்னுடைய கருத்து என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். India வுக்கும் China வுக்குமான உறவு என்பது வந்து ரொம்ப ட்ரிக்கியான ஒன்று. இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம வந்து கடந்த நேற்றைக்கு வந்து India வுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவை பற்றி பேசினோம். India வுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு என்பது சமமான உறவு அல்ல. அமெரிக்கா இராணுவ பலம் அதிகம் பொருந்தியது, அதே நேரத்தில் பொருளாதார பலமும் அதிகம் பொருந்தியது. India வளர்ந்து வரக்கூடிய நாடு, அமெரிக்கா ஏற்கனவே வல்லரசு, India ஒரு காலத்தில் வல்லரசாக விரும்பும் ஒரு நாடு. அமெரிக்காவுடைய பெர் கேபிட்டா இன்கம் ரொம்ப அதிகம். India வில் இருக்கிற யாரை கேட்டாலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிடுவேன் என்று தான் சொல்வார்கள். நாம் அமெரிக்காவோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் நம்மை கடுமையாக அவமரியாதை செய்வதையும் நாம் அனுமதிக்கக்கூடாது. நம்ம கீழிருந்து தான் அவர்களுடன் பேசுகிறோம் அப்படிங்கிற உண்மை வந்து நமக்கு தெரியுது. ஃபார்ச்சுனேட்லி அவங்க வேற எங்கேயோ இருக்காங்க, நாம வேற எங்கேயோ இருக்கோம். இப்போ அவர்கள் வந்து India வும் அமெரிக்காவும் அடுத்தடுத்த அண்டை நாடுகளாக இருந்தால் நமக்கு சிக்கல் தான். நம்ம வந்து அவர்களுடைய ட்ரீட்மெண்ட், நம்ம அவங்க எப்படி நம்மளை அவங்க அணுகுறாங்கிறது வந்து நமக்கு பிடித்தமாக இருக்காது. ஃபார்ச்சுனேட்லி நம்மும் China வும் அண்டை நாடுகளாக இருந்தாலும் China அமெரிக்கா அளவுக்கு பெரிய வல்லரசு அல்ல, ஆனால் அதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அப்போ இந்திய சீன உறவிலும் அதே இன்இக்வாலிட்டி நிலவுகிறது.
China என்பதும் India வை விட உற்பத்தியிலும் பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறது. அப்போ அவர்கள் விரும்பினால் எப்பொழுது வேண்டுமானாலும் எல்லையில் நமக்கு தொல்லைகளை தர முடியும். நான் ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, நேரு காலத்திலிருந்து இது நடக்கிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. China வேற, இங்கே வேற. China வில் இந்த மாதிரி வந்து வெளிப்படையாக எதுவுமே பேச முடியாது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஊரில் இராணுவ தளபதி, தலைமை தளபதி, இங்கே இராணுவ தலைமை தளபதி ஓய்வு பெற்ற பிறகு என்ன பண்ணுறாரு? புத்தகம் எழுதிட்டு இருக்காரு. அங்கே இராணுவ தளபதி என்ன பண்ணிட்டாங்க? கரப்ஷன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து லஞ்சம் பெற்றார்னு பொய், உண்மையா பொய்யா, அவர் லஞ்சம் வாங்கியிருக்கிறதுக்கான சாத்தியமே கிடையாது. அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இதுதான் China. இது ஜஸ்ட் ஃபார் your information. அவரை பற்றி பேசவே முடியாது இன்னைக்கு. அந்த ஊரில் இருக்கிற எந்த பத்திரிகையும் தலைப்புச் செய்தியாக மாற்றாக கூட எழுத முடியாது. இங்கே கேரவான் அதே டெல்லியில பிரதமர் உட்கார்ந்திருக்கிற இடத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி உட்கார்ந்து கொண்டு நரேந்திர மோடியை பற்றி என்ன வேண்டுமானாலும் எழுதலாம். ஏன்னா இங்கே வந்து நம்ம இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விஷயத்த, இந்த China வோடு நடந்த ஒரு விஷயத்த நம்ம இங்கே வெளிப்படையாக பேசல, இங்கே பேசல, அங்கே பேசல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் China ங்கிற நாடு எப்படி நடந்துக்குதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு சொல்றேன். China நம்மை தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருக்க போகிறது. இப்ப எதிர்கட்சியா இருக்கிறவர்கள் இதே பாரதிய ஜனதா நாளைக்கு எதிர்கட்சி ஆனாலும் ஆளும் கட்சிட்டு போய் நீ என்ன செய்ய போற, நேற்றுக்கு அடி வாங்கிட்டு வந்தியே, நீ என்ன செய்ய போற? அடி வாங்கியது நரேந்திர மோடியோ இல்லை இராணுவ அதிகாரியோ இல்லை, India எனும் நாடு. அப்ப இதை எப்படி அணுக வேண்டும்னா ரொம்ப இந்த முள்ளில் போட்ட சேலையை கவனமாக வெளியே எடுக்க வேண்டும்ங்கிற மாதிரி பொருளாதார ரீதியிலும் China நம்முடன் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்க போகிறது. அதோடைய ப்ராக்சி பாகிஸ்தான், பாகிஸ்தானை வச்சு நமக்கு அழுத்தம் கொடுக்க பார்க்கிறது. நாளைக்கு பங்களாதேஷும் சீன ப்ராக்சியாகி நமக்கு தொல்லைகள் கொடுக்க போகிறது. அப்ப China சம்பந்தமான எந்த விஷயத்தையும் நாம் வெளிப்படையாக பேச முடியாது. ஏனெனில் ஒரு பக்கம் அவர்களை தடுத்து நிறுத்தி கொண்டே இன்னொரு பக்கம் நாம் அவர்களோடு வர்த்தக உறவு செய்ய வேண்டும். சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் அதற்கு முந்தைய ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வர்த்தகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வர்த்தகத்தை விட பன்னிரெண்டு பதிமூணு சதவீதம் அதிகமாகி இருக்கிறது India வுக்கும் China வுக்கும் இடையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இயல்பாக அப்படியே போனால் இன்னும் ஒரு பதினைந்து சதவிகிதம் அதிகமாகும். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பொழுது China தொடர்பான ஒரு விரிவான ஒரு டிஸ்கஷன் நாடாளுமன்றத்தில் வேண்டும் அப்படின்னு கேட்டால் இந்திய அரசு அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இரண்டு நாடுகளுக்கும் இடையே எல்லை பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. India அருணாச்சல பிரதேசத்தை தன்னுடைய பகுதியாக கருதுகிறது. ஆனால் China அதை தன்னுடைய ஒரு மாநிலமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது, தன்னுடைய மாநிலமாக கருதுகிறது. இப்பொழுது அது India வுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கு. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து யாராவது China வுக்கு போனால் அவர்களுக்கு அவங்க விசாவே கொடுக்க மாட்டாங்க. இந்திய பாஸ்போர்ட், நீ வந்து பிறந்த இடம் அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு போட்டீங்கன்னா நீ எதுக்கு இந்திய பாஸ்போர்ட் வச்சிருக்க, நீ சீன பிரஜை அப்படிங்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவு ரொம்ப சிக்கலான ஒரு விஷயத்துல இருக்கும். இப்போ இதுக்கு நடுவுல தன்னுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன்ல Rahul Gandhi எனும் ஒரு நபர் நரேந்திர மோடியை அவமானப்படுத்தணும், அதன் காரணமாக India அவமானப்பட்டாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நபர், அவருக்கு இடமே கொடுக்கக்கூடாது. அதை உடனே அவன் வந்து பிளாட் ஆன் டெமோக்ரஸின்னு ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்காரு. என்னை வந்து நீங்க பேசவே விடலை, இந்த விஷயத்தை பத்தி பேசவே விடலை அப்படின்னு. National Security அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைத்து நாங்கள் இதை பற்றி பேச மாட்டோம். ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரச்சனை வந்தது, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபதுல பிரச்சனை வந்தது, இந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் தான் தகவல் வெளியிடுவோம், அதுக்கு மேலே தகவல் வெளியிட மாட்டோம். நாங்கள் China வை அவமதிக்கும் விதமாகவும் சொல்ல மாட்டோம், China வை உயர்த்தும் விதமாகவும் சொல்ல மாட்டோம். India வை அவமதிக்கும் விதமாக எந்த காரணம் கொண்டும் எந்த செய்தியும் எந்த தகவலையும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு இருக்கிறது தான் India வுக்கு சரியானது. உடனே என்ன ஆயிட்டாங்க, Rahul Gandhi பேச அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி எட்டு காங்கிரஸ் எம்பிக்கள் களத்தில் இறங்கி குதிச்சு தாவி சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கிட்ட போய் அவர்கிட்ட ரகலை பண்ணி, அதில் யார் முதன்மையாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டை சேர்ந்த Manickam Tagore. இவர் இங்கே வந்து கொஞ்ச நாளாக திமுகவை வந்து நோண்டிக்கிட்டே இருந்தார். இப்போ வந்து நேராக பார்த்தாரு, நம்ம கிடுகிடுன்னு மேலே போகிறதுக்கான ஒரே வாய்ப்பு நமக்கு Rahul Gandhi க்கு ஆதரவாக நாடாளுமன்றத்திலேயே களத்தில் இறங்குறதுன்னு. பேப்பர் கீப்பரெல்லாம் வீசி இழுத்து கிழிச்சு ரகலை பண்ணதுக்கு பிறகு ஓம் பிர்லா அவைத்தலைவர் வந்து கூப்பிட்டு, அவ்வளோதாங்க போதும், உங்களை வந்து இந்த entire session remainder of the budget செஷனுக்கு உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு Manickam Tagore ஐயும் இன்னும் எட்டு பேரையும் அனுப்பிச்சி வச்சுட்டாரு. Manickam Tagore என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை பற்றியெல்லாம் பேசணும்னு பார்க்குறோம். இந்த China விவகாரம், அதுக்கப்புறம் India யூஎஸ் ட்ரேட் டீல், இது எல்லாத்துலேயுமே வந்து India மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தவறாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து நாங்கள் அதை எல்லாத்தையும் நம்ம கொண்டு வரணும்னு பார்க்குறோன்னு. India யூஎஸ் ட்ரேட் டீலை பற்றி இப்போ பேச முடியாது, இன்னும் அக்ரிமெண்ட் முடிக்கல. இந்தியன் மாடல் வேற, அமெரிக்க மாடல் வேற. அவங்க வந்து ஆல்ரெடி அவங்க பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. India வந்து அதை பற்றியும் வெளியில் பேசலை ரொம்ப பெருசாக, அந்த ஒரு ஒன்று ரெண்டு ப்ரெஸ் ரிலீஸ் தவிர இண்டோ இயூ டீலை பற்றியும் பேசலை. ஆனால் இவையெல்லாம் பின்ன வந்து முழு விவரம் வெளியான உடனே இதை பற்றி பேசத்தான் போகிறாங்க. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் பற்றி பேசலாம், அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் China India Border இஷ்யூவை பற்றி பேசாமல் இருக்கிறதா நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அதில் நிறைய சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்குது. தனிப்பட்ட முறையில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நாங்கள் வந்து ஒரு Parliament க்ளோஸ் டோர் மீட்டிங் ஒன்று வேணும், அல்லது ஒரு பத்து பேருக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள், உண்மை தகவல் என்னன்னு சொல்லுங்கள். இப்போ இராணுவ தலைமை தளபதி Naravane அவர்கள் அவர் என்ன புத்தகத்தில் சொல்லியிருக்காருங்கிறத புத்தகமே வெளியாகாதனால அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஏதோ சில பேப்பரை வச்சுக்கிட்டு கேரவான் எழுதியிருக்கிற ஆர்டிக்கிளை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஆதாரபூர்வமான ஆவணம் கிடையாது. ஆதாரபூர்வமாக புத்தகம் வெளியானால், புத்தகம் வெளியிட அனுமதிக்கப்பட்டால் நம்ம அதை பற்றி பேசலாம். அது வரைக்கும் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு வர்றதுங்கிறது வந்து தார்மீக ரீதியில் சரியானதல்ல. அந்த மாதிரியான புத்தகங்கள் வெளிவராமல் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸை பாதிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் வெளியில் போகாமல் இருக்கிறது தான் இந்த இராணுவ ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும். அஃபீஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட் இதுக்குள்ளே கட்டாயமாக வரணும். ஸோ இது எல்லாத்தையும் மனசில் வைத்துக்கொண்டு இது போன்ற விஷயங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.